வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, சில பேர் கேட்டிருந்தீங்க உங்களோட லவ் ஸ்டோரியை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் லவ் நான் சொல்கிறேன், நான் லவ் பண்ணி ஏமாந்ததுக்கான காரணம் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க நண்பர்களே. நானே ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் போயிருந்தேன். நீங்களும் அதை கேட்டிங்கன்னா ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிரும் நண்பர்களே. நான் உங்களுக்கு நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நான் இப்போ ஓஎல் எக்ஸாமெல்லாம் எழுதி முடிச்சுட்டு நான் வீட்டை இருந்தேன். நான் வீட்டை இருக்கும்போது எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி நான் காமெண்ட்ஸில் வேலைக்கு போனேன். ஓகேவா? வானவில் காமெண்ட்ஸ், கிளிநொச்சி வானவில் காமெண்ட்ஸுக்கு வேலைக்கு போனான். அங்கே போயிட்டு சரியான வேலை கஷ்டம், சம்பளங்கள் அதுகள் பிரச்சனைப்படியாக நான் நின்றுட்டேன். நின்று ஆறு மாதம் தான் வேலை செஞ்சேன். ஆறு மாதம் நான் ஆறாம் மாதத்துக்கு அப்புறம் நின்றுட்டேன். ஆறு மாதம் வேலை செஞ்சேன், ஆறாம் மாதத்துக்கு அப்புறம் நின்றுட்டேன். ஏழாம் மாதம் எனக்கு வந்து ஒரு ரோங் நம்பர் ஒன்று வந்தது. ஓகேவா? எனக்கு அந்த டைம் வந்து குட்டி போன் தான் நான் யூஸ் பண்ணேன். ஓகேவா? வீட்டு வீட்டு போன். ஓகேவா? வீட்டு போன். அந்த போன் நான் தான் வச்சிருப்பேன். சும்மா கேம் அந்த போனில் குட்டி போனில் வந்து பாம்பு கேம் விளையாடலாம், அதனால நான் வச்சிருப்பேன் அந்த போனை. அப்போ இருக்கும்போது எனக்கு ஒரு ரோங் நம்பர் ஒன்று வந்துச்சு. சரியா? தெரியும் நான் மாறி மாறி நம்பரில் போட்டு அடிக்கிறது. அப்போ அப்படி வந்துச்சு. வரும்போது ஒரு பாய்ஸ் தான் கதைச்சது. பாய்ஸ் கதைக்க த நீங்கள் ஒரு பேரை மாற்ற சொன்னாங்க. என்னது விதுசாவோ இல்லை சினேகாவோ இன்னொரு பேரை மாற்ற சொல்லி நான் ஒரு பேர் சொல்லி தான் என்னோட கதைச்சாரு. கதைக்கும் போது எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எனக்கு பத்தொம்பது வயசு. அப்போ அந்த அண்ணா வந்து ஏதோ பேரை சொல்லி கேட்டு நான் இல்லை நாங்கள் ரோங் நம்பர்னு சொல்ல ஓகேன்னு வச்சு போட்டு திரும்ப எனக்கு கால் பண்ணி பின்னேரம் கால் பண்ணி பின்னேரம் கால் பண்ணி நல்லா வச்சேன். நீங்கள் ஃப்ரெண்டாக கதைங்க, உங்களோட வாய்ஸ் க்யூட்டாக இருக்குது, நீங்கள் வாய்ஸ் க்யூட்டாக இருக்குது, நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி காய்ச்சி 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 ஃப்ரெண்டாக கதைக்கலாமா. அப்போ இந்த ஒரு கிழமைக்கு அப்புறம் வந்து உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுமா, நான் வேறு யாரையும் லவ் பண்ணல, உங்களை தான் லவ் பண்ணுறேன், எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோம், நான் உங்களை வெட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கதைச்சாங்க. அப்போ எனக்கு வந்து அந்த அண்ணாட வாய்ஸ் வந்து பிடிச்சிருந்தது. அவங்களோட ஃபேமிலியை பற்றி சொன்னாங்க. தனக்கு ஒரு தம்பி இருக்குது, அம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி கதைச்சாங்க. நல்ல பையன், தான் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லி வந்து கதைச்சாங்க. ஓகேவா? கதைக்கும் போது அப்போ நானும் வந்து நம்பினான். ஓகேவா? அப்போ நல்ல பையன், நல்லா கதைக்கிறானே, அந்த என்ன சொல்கிறது மெல்லிய குரல், அப்போ நான் நம்பினான். இப்போ வந்து மீட் பண்ணலாம் சொன்னான். அப்போ நான் வந்து அவங்களெல்லாம் மீட் பண்ணியெல்லாம் கதைச்சேன். மீட் பண்ணி கதைக்கும் போது நல்ல பாய்ஸாக, டீசெண்டான பாய்ஸாக, அழகாக க்யூட்டாக தான் இருந்தாங்க. இப்போ வந்து நான் நான் மட்டும் இந்த எங்களோட வீட்டை தெரிஞ்சால் ப்ராப்ளம் ஆயிருன்னு சொல்லி நான் அம்மாக்கெல்லாம் சொல்லி அம்மாவுக்கு வேறு இன்ட்ரடியூஸ் எல்லாம் பண்ணி வச்சேன். ஓகேவா? அப்போ அம்மாவும் நல்ல பையன், நல்லா க்யூட்டாக இருக்கான், நல்லா படித்து நல்லா ஜொப்பில் வேலை செய்கிறான் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ சொல்லி இப்போ வந்து அம்மா சொன்னது, இப்போ என் அம்மாட்டெல்லாம் பேசுகிறேன், நான் இவ்வளோ லவ் பண்ணுறேன், என்னை கல்யாணம் கட்டி வைப்பீங்களா அப்படின்னு நான் சொல்லி கேட்டது. இப்போ அம்மா ஓகேன்னு சொன்னால் அம்மா சொன்னிச்சு வயசு வரட்டும், இப்போ தான் அவளுக்கு பத்தொம்பது வயசு, ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு வரட்டும் கல்யாணம் கட்டுவோம் அப்படின்னு, அது வரைக்கும் லவ் பண்ணுங்க, இல்லாட்டி இருபத்தி ரெண்டு வயசு அப்படி கல்யாணம் கட்டுவோம்னு சொல்லி க லவ் பண்ணிகிட்டு இருந்தான். இருக்கும்போது இப்போ வந்து நாங்கள் அடிக்கடியெல்லாம் என்ன சொல்கிறது, லவ் லவ் பண்ணுறேன்டா சும்மா ஜாலியாக எங்கேயாவது டூர் சுற்றி பார்க்குறதுக்கு அப்படியெல்லாம் போவோம் ஓகேவா. நான் ரொம்ப நான் லவ் பண்ணேன் ரெண்டு வருஷமாக. நான் உசுறு குசுரா ரெண்டு வருஷம் இல்லை ஓகேவா, உசுறு குசுரா லவ் பண்ணேன். ஆனால் அவங்க வந்து இப்படி என்னை ஏமாற்றுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல ஓகேவா. நான் அவங்கெல்லாம் லவ் பண்ணுற டைம்லாம் என்னை லவ் பண்ணுற டைம்லாம் இருக்கா அவங்களோட அம்மாவோட கூட கதைக்க வர்றையில, தான் இருக்கிற அட்ரஸ் கூட நான் சொல்ல வர்றையில, தான் எங்கே வசிக்கிறார் எதுவுமே எனக்கு தெரியாது ஓகேவா. இப்போ நான் ரொம்ப இதில் இருந்தேன் ஓகேவா. என்னடா செய்கிறது, அட்ரஸ் சொல்கிறாங்க இல்லை, அவங்களோட அம்மாவோட கதைக்கு அவங்களோட அம்மாவோட நம்பர் தாங்கண்ட கூட தரவே மாட்டாங்க ஓகேவா. அவ்வளவு என்னை வந்து ஏமாற்றி ஏமாற்றி கொண்டே இருந்திருக்காங்க. நம்பர்லாம் கிட்ட தர மாட்டாங்க, வீட்டு அட்ரஸ் கிட்ட தர மாட்டாங்க. தான் கூட்டிகிட்டு போகிறேன், தனக்கு வேலை இருக்குது, ஃப்ரீ டைம் ஃப்ரீ டைம் உங்களை நான் ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டவுட்டு வந்துச்சு, என்னடா இது இப்படியே பண்ணி கொண்டிருக்காங்களே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்னு கொண்டே இருந்தேன்னா. பேருந்து அம்மாவை சொன்னேன், அம்மா என்ன என்னது வீட்டு அட்ரஸ் தெரியுது இல்லை, நாங்கள் போய் மீட் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு கேட்கும்போது அவர் நான் ஒன்றுமே சொல்கிறாரே இல்லை. அம்மா கூப்பிட்டு கதைச்சது, உங்களோட வீட்டை உங்களோட அம்மாவோட நம்பரை தாங்க, வா உங்களோட வீட்டை கூட்டி கொண்டு போங்க, நான் உங்களோட அம்மாவோட கதைக்கிறேன், நீங்கள் லவ் பண்ணுறத கதைக்கிறது, லவ் என்ன பொ என்ன பொண்ணோட கதைக்கிறேன், நான் உங்களோட அம்மாட்ட சொல்கிறேன், உங்களோட அம்மா தெரியுமா, இப்போ இந்த லவ் பண்ணி உங்களோட அம்மா பிரித்து வச்சுட்டானே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அம்மா கேட்க, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளித்து கொண்டு இருந்தாரு. அப்போ தரவே இல்லை. அப்போ அம்மாவுக்கு டவுட் வந்துச்சு, என்னடா செய்யலாம் என்னட்டு இவர் சொன்ன வேலை செய்கிற இடத்துக்கு நான் போனேன் ஓகேவா. இவர் சொன்ன சொன் வேலைடா தான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு லவ் பண்ண டைம் சொல்லியிருந்தாரு. இப்போ நான் அங்கே போனான். அங்கே போவத்தான் தெரியும் அவன் ஏற்கனவே திருமணம் செய்தவன் ஓகேவா. திருமணம் செய்த ரெண்டு வருஷமா என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கான் ஓகேவா. நான் ஒரு இழிச்சவன் முட்டாள் பிள்ளை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எனக்கு அறியாத வயசு தெரியாத வயசு தானே. நான் ரொம்ப நான் லவ் ரொம்ப நம்பி நான் ரொம்ப உசுறு உசுராக லவ் பண்ணேன் தெரியுமா. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, அதெல்லாம் சொல்ல வார்த்தை தெரிஞ்சா நான் ஃபஸ்ட்டு லவ் வேண்டாம் அப்படி இருக்குமெண்டு. நான் நல்ல பிள்ளையா நான் ஆறு வீட்டுக்குமே மாட்டேன், அவ்வளோ வீட்டை ஒரு அடக்கோழி மாதிரி தான் இருந்தேன் ஓகேவா. நான் அவ்வளோ லவ் பண்ணால் என்னன்னே தெரியாது அறியாத வயசில் என்னை லவ் பண்ணி என்னை ஏமாற்றி தற்கொலை பண்ணுற அளவுக்குலாம் நான் போனேன் தெரியும். மருந்தெல்லாம் குடிச்சிட்டேன் நான், அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது. அங்கே போய் அவன் வேலை செய்கிற இடத்துல பார்த்தா தெரியும் அவன் திருமணமானவனுண்டு. எப்படி இருக்குமன்றீங்க? ரெண்டு வருஷமா என்ன எதுக்கா ஏமாத்தினான், என்கிட்ட இருந்து நகை காசு பணம் என்ன என்ன ஒரு தப்பான வழிக்கு ஜூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் என்ன லவ் பண்ணான். அங்கே போய் பார்த்தா தெரியும் அவன் திருமணமானவன் சொன்னோன்னே எனக்கு எப்படி இருந்து தெரியுமா? நீங்கள் சொல்லுங்கள். லவ் பண்ண லவ் பண்ணிட்டு இவன் இவன்ட கேரக்டர் சரியில்லை, ஒரு பொம்பளை பொறுக்கி, இவன் ஏற்கனவே திருமணமானவன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும் நீங்கள் சொல்லுங்கள். அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆனது ஓகேவா. அவன் அப்படி அவன் அவன்ட ஸோ அவன்ட வீட்டு அவன்ட ஊரில் ஊரில் உள்ள அக்கா தான் வந்து அவர் அலுவலை வந்திருந்தாங்க அவன் வேலை செய்கிற இடத்துக்கு. அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது, நாங்கள் இவனோட கதைச்சு கொண்டு இருக்கும்போது தெரிய வந்தது இவன் ஏற்கனவே திருமணமானவன் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு எப்படி தெரியுமா, நான் சாப்பிடாம தண்ணி குடிக்காம ரொம்ப ஃபீல் பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மருந்து குடிக்கிற அளவெல்லாம் போய் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். பேந்து பார்த்தா அவனே என்னத்துக்கு அவன் என்ன ரொம்ப நாள் love பண்ணி என்னை ஏமாற்றணும், என்ன பழி வாங்கணும்னு தானே என்ன செஞ்சுட்டு இருந்தான். ஒரு பொண்ணுன்னா அவனுக்கு இலக்காரம் போயிட்டுது. ஒரு பொண்ணை என்ன வேணா பண்ணலாம், மிஸ்யூஸ் பண்ணலாம், அவள்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு தான் அவன் பிளான் பண்ணி என்கிட்ட வந்தது. நான் அதெல்லாம் நடக்கபடியிலேயே பேருந்து நான் அவனை விட்டுட்டேன். விட்டதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப நான் வேணாம்னு சொல்லி வந்தேன். நீ என்னை ஏமாத்திட்டே, நீ என் கண்ணுக்கு முடிஞ்சு முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் கூட அவன் வந்து என்னை விடவே இல்லை. இல்லை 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 நான் உன்னை love பண்ணுறேன், எனக்கு மனசு ஒழுங்கு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி வந்து என்ன திரும்பவும் வந்து என்னை போய் சொல்லி ஏமாற்ற பார்த்தான். எனக்கு வேணவே வேணான்னு சொல்லி போட்டு நான் வந்துட்டேன் நண்பர்களே. நான் வந்ததுக்கப்புறம் நான் எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா? நான் இப்படி ஒரு ஏமாந்துருக்கனே, அதை நான் ஏமாந்ததான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஓகேவா? ஏமாத்துறது ஏமாந்து போகிறது தப்பு இல்லை, ஆனால் ஏமாத்துறது தான் தப்புன்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப ஏமாந்து போய் நான் இருந்தேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நான் லவ்வே வேணாம் ஐயோ அப்படின்னு தான் இருந்தேன் நண்பர்களே. நான் உண்மையை சொல்ல போனால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். முதலாவது லவ்வில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். வீட்லலாம் ரொம்ப அசிங்கம். போய் போய் கல்யாணம் கட்டினவனை love பண்ணியிருக்கியா அப்படி இப்படியாண்டு எனக்கு தெரியாது. அவன் கல்யாணம் கட்டுறதே எனக்கு தெரியாது. அவன் கல்யாணம் கட்டையில அப்படி இப்படி தான் சொன்னான். தனக்கு இருபத்தி அஞ்சு வயசு கல்யாணம் கட்டையில அப்படின்னு சொல்லி தான் என்ன love பண்ணான். எனக்கு எதுவுமே தெரியாது. நான் அப்பவும் கூட அவன்கிட்ட இருக்கிற அட்ரஸ் அவன்கிட்ட ஃபோனெல்லாம் நான் அவன் என்னை மீட் பண்ண டைம்ல நான் ஃபோனெல்லாம் வாங்கி பார்ப்பேன். ஓகேவா? ஃபோனெல்லாம் வாங்கி பார்க்கும்போது ஃபோனில் வந்து அப்படி இப்படிலாம் எதுவுமே தர ஃபோனே தரமாட்டான். ஃபோனை கையில் எடுத்தால் கூட லொக்கு எடுத்து தர மாட்டான். ஓகேவா? கையில் தருவான், ஃபோனை தந்தா கையில் தருவான், ஆனால் லொக்கு எடுத்து தர மாட்டான். அவ்வளோ சேஃபாக அவன் ஃபோனை வச்சிருப்பான். அப்படிலாம் இருக்கும்போது நான் அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் அவன்கிட்ட எவ்வளவோ அழுது பார்த்தேன். நான் த தற்கொலை பண்ண போகிறேன், நீ வீட்டு அட்ரஸ் சொல்லு அப்படின்னு எவ்வளவோ மிரட்டி பார்த்தேன். அவன் சொல்லவே இல்லை. இப்போ இந்த நானும் அவனை உசுறு உசுரா love பண்ணணும்னா சரி ஓகே நம்பிக்கை இல்லை, நம்பி நான் ஓகேவா அவன் பேச்சிருக்கேன் என்னை காட்டுவான் அப்படின்னு சொல்லி நம்பினான். ஆனால் கடைசியில் எனக்கு அவன் இப்படி ஒரு ஆப்பு வைப்பான்னு நினைக்கவே இல்லை. நான் முதல் லவ்லேயே நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் நண்பர்களே. அந்த லவ்வால் தான் எனக்கு இப்போ வரைக்கும் பிரச்சனை. அந்த லவ்வால தான் எனக்கு இப்போ வரைக்கும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது. அது எப்போதான் ஓய போகுது, எப்போதான் முடிய போகுது இல்லை. அவன் love பண்ணி என்னை விட்டதுக்கு அப்புறமும் என்னை அவன் பழி வாங்கணும், என் லைஃப் அழிக்கணும், நான் இன்னொருத்தனோட வாழக்கூடாதுன்னு சொல்லி இது வரைக்கும் அவன் என்னை வந்து அசிங்கப்படுத்தி கொண்டு கேவலப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறான். டிக்டாக் பேசிக்கொண்டே என்னை போட்டு கேவலப்படுத்தி போட்டோ நான் love பண்ணிட்டு எடுத்த போட்டோலாம் எடுத்து போட்டு என்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி கொண்டு தான் இருக்கான் நண்பர்களே. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தம். நான் ரொம்ப ஃபீல் நான் நான் காலையில் நான் காலையில் நான் ஒவ்வொரு நாளும் நான் ஒளிம்பி நான் நினைக்கிறேன் உண்டு என் வாழ்க்கையே எப்படி போகுது, நான் love பண்ணி விட்டேன், இது வரைக்கும் அந்த லைஃப்பை நான் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன். அவனால எனக்கு ஒரே பிரச்சனை, ஒரே மன உளைச்சல் அப்படி தான் ஆகி கொண்டு இருக்கு நண்பர்களே. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு எப்போ தான் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது, எனக்கு அந்த வாழ்க்கை வருமா வராதான்னு எனக்கெல்லாம் தெரியாது. ஆனால் இதுதான் உண்மை நண்பர்கள், லவ் ஸ்டோரி. ஓகே, நான் விட்டதுக்கான love பண்ணி விட்டதுக்கான இது. அதான் எனக்கு வேறு எந்த லவ்வுமே எனக்கு பிடிக்காது. ஓகேவா? நான் அவ்வளோ சின்சியராக லவ் பண்ண லவ் நம்பி லவ் பண்ணேன். கடைசியில் அவன் ஏமாத்தினேன். ஏமாத்தினதுக்கப்புறம் சனின்ற மூஞ்சில நான் முழிக்கல, அந்த நாயை விட்டுட்டேன். அந்த நாய் திரும்பவும் வந்து எனக்கு பிரச்சனை தான் பண்ணி கொண்டு இருக்குது. விட்டதுக்கப்புறம் வந்து நான் வாழக்கூடாது அழியக்கூடாது, தான் நினைச்ச நடக்கல தானே, தான் நினைச்ச நடக்கலண்டாக்கா என்னை இது வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறான். நான் என்ன செய்யறது எது செய்யறேன்னு தெரியல. நீங்களே பார்த்துட்டு இந்த உலக நாடே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறீங்க. அவ்வளவெல்லாம் என்னை கேவலப்படுத்துன காரணம் முதல் காரணம் இந்த நாய் மட்டும்தான். ஓகேவா? அதை நினச்சி தான் நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நண்பர்களே. என்னுடைய கதையை கேட்டு நீங்கள் ரொம்ப ஃபீல் ஆகிருப்பீங்கன்னு தெரியும்.
முடிஞ்சால் இதுக்கப்புறமாவது என்ன திட்டாதீங்க, பேசாதீங்க. முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு முக்கியம் நண்பர்களே. சரி, ஓகே, என்னோடய லவ் ஸ்டோரி சொல்லிட்டேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். ஓகே நண்பர்களே, பாய், டாட்டா.